நம்ம இன்னைக்கு இந்த தக்காளி வச்சு தான் ஒரு தொக்கு ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். இதை வந்து ஒரு ஒன் மந்த் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை டெய்லி சட்னி வைக்கணும், சாம்பார் வைக்கணும் அப்படின்னாலே காலையில் ஒரு டென்ஷன் இருக்கும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த டேயே வந்து ரொம்ப கூலாக போகும். இது வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு எல்லாத்துக்குமே சூட் ஆகும். அதனால இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ரெண்டரை கிலோ தக்காளி வந்து நாட்டு தக்காளி வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சிது. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிறப்ப நம்ம வாங்கி இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் ஆகும். இது எல்லாத்தையுமே கழுவிட்டு க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ தக்காளியை சுத்தமாக கழுவிட்டு வந்தாச்சு. இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய வெள்ளை பகுதியை மட்டும் நீக்கிட்டு அந்த தக்காளி வந்து நாலாக கட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது பூச்சி இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா தக்காளியுமே கட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு இருபது பல்லில் பூண்டு, பத்து குண்டு மிளகா, அஞ்சு வந்து காஷ்மீரி மிளகாய் எடுத்திருக்கேன்.
இப்போ தக்காளி எல்லாத்தையும் கொட்டி வேக வைக்க போகிறோம். அதுக்காக ஒரு கனமான கடாய் எடுத்துக்கிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையுமே அந்த பாத்திரத்தில் கொட்டிடுங்க. இப்போ பூண்டு மிளகாயும் அதில் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் இப்போ சேர்க்குற உப்பு தான், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். இது வந்து நாட்டு தக்காளி அப்படிங்கிறதுனால புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் உப் புளி வந்து நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பொடியாக சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. நான் வந்து கட்டியாக சேர்க்குறதுனால இப்போ வேக வைக்கிறப்பயே சேர்த்துக்கிறேன். இதை மூடி வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா வேக வச்சுருங்க. இந்த அளவுக்கு குழஞ்சி வேகணும். இடையிடையில நீங்கள் கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கரையிற வரையும் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். இந்த பதத்துக்கு வந்ததும் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. கொஞ்சம் சூடு இருந்தால் கூட அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். அதனால கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் டீஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். அதை நல்லா ஒன்றும் பாதியுமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதை நல்லா தண்ணிலாம் இல்லாமல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல்லளவு பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகணும். பூண்டு வந்து ஃப்ரை ஆகிற வரையும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை வந்து அது கூட சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா கிளறி விட்ருங்க. இப்போ உடனே இது வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு இதை நல்லா மூடி வச்சிடலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் நிறையவே டைம் எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்து இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காமல் நீங்கள் வேறு வேலை இருந்ததுன்னா பார்க்கலாம். இதை போட்டு விட்டுட்டு இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பவுடர் இது கூட சேர்த்து நல்லா கிளறி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வந்துட்டு ஒன் மந்த்து வரையும் நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து எந்த வினிகர், ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்கல. உடம்புக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலை பார்க்குறப்போ உங்களுக்கு டென்ஷனே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.